அனைவருக்கும் வணக்கம். இது Tamil medium students YouTube channel. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பெல் பட்டனை வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சுங்க. ஸோ இந்த வீடியோவில் ஸ்பெசிஃபிக்காக நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, TNSET exam எதுக்காக இந்த நேரத்தில் இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு 6ஆம் தேதி வந்து எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ 6ஆம் தேதி சில பேர் வந்து எக்ஸாம் வந்து எழுதுவீங்க. அதே போல் தான் 7ஆம் தேதியும் 8ஆம் தேதியும் ப்ளஸ் வந்து 9ஆம் தேதி மார்னிங் ஷிஃப்ட்டு, ஈவினிங் ஷிஃப்ட்டு. தயவு செஞ்சு மறந்துடாதீங்க. உங்களுடைய ஆல் டிக்கெட் வந்து பிரிண்ட் அவுட் வந்து எடுத்து வச்சுக்கிங்க. அதில் கொடுக்கப்பட்ட விதிமுறைகள் என்ன அப்படின்னு சொல்லி ஃபாலோ பண்ணுங்கள். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா, சொன்ன டைமுக்குள்ளே உங்களுடைய எக்ஸாம் சென்டருக்கு வந்து என்ட்ரி ஆயிருங்க. ஓகேங்களா? ஏன்னு கேட்டிங்கன்னா, இது கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமு. அவங்க 8:30 கேட் க்ளோசிங் டைம் அப்படின்னா குறைஞ்சபட்சம் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், 8 o'clock வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய எக்ஸாம் சென்டர் வந்து ரீச் ஆயிருங்க. இது கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம்னால ஒவ்வொருத்தருக்கும் என்ட்ரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிஸ்டம் வந்து அலாட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ப்ராசஸ்க்காக தான் அவங்க வந்து முன்னாடியே வந்துடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லக்கூடிய ரீசனை முன்கூட்டியே கிளம்பி, சப்போஸ் ரொம்ப ட்ராவல் டைம் அதிகமாக இருக்குது அப்படின்னா முன்னாடியே பிளான் பண்ணுங்கள். அதுக்காக நான் சொல்ல வந்தேன். ஸோ கேட்டிங் க்ளோசிங் டைமுக்கு முன்னாடியே வந்து நீங்கள் ப்ரெசென்ட் ஆகிறது மிக மிக முக்கியமானது. இது வந்து மார்னிங் ஷிஃப்ட்டு, ஈவினிங் ஷிஃப்ட்டு ரெண்டுக்குமே பொருந்தும். இதை மட்டும் மறந்துடாதீங்க. அதே மாதிரி உங்களுடைய ஆல் டிக்கெட்டில் என்னென்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். நானும் 5ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதை பற்றி தெளிவாக ஒரு எக்ஸ்ப்ளனேஷனோட வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோவில் ஸ்பெசிஃபிக்காக நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, TNSET எக்ஸாமில் நமக்கு தெரியும், நல்லாவே தெரியும், paper 1 and paper 2. So paper 1 பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த மாதிரி அப்ரோச் பண்ணணும், ப்ளஸ் வந்து பேப்பர் 2 பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த மாதிரி அப்ரோச் பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு எக்ஸாம் ஸ்டார்ட் ஆக போகுது. இருக்கக்கூடிய காலகட்டங்கள் மிக மிக குறைவானது. சில பேர்த்துக்கு 5 நாள் இருக்கலாம், சில பேர்த்துக்கு 6 நாள் வந்து டைம் இருக்கும், சில பேர்த்துக்கு 7-8 நாள் வந்து டைம் இருக்கும். ஓகேங்களா? இந்த டைம் பொறுத்து நம்ம எந்த மாதிரி படிக்கணும் அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அதுக்காக தான் மெயினாக இந்த வீடியோ. ப்ளஸ் வந்து பேப்பர் 1ல் சில டாபிக்ஸ் வந்து இருக்குது. அட்லீஸ்ட் அந்த டாபிக்ஸ்னாச்சும் பார்த்துட்டு போங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. ஸோ அது என்னென்ன டாபிக்ஸுங்கிறத நான் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு நான் எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணுறேன். இப்போ பேப்பர் 1 பொறுத்த வரைக்கும் நமக்கு டோட்டல் நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் வந்து எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 50 கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. ஒவ்வொரு கொஷின்ஸ்க்கு 2 மார்க்கு. டோட்டல் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா 100 மார்க். ஓகேங்களா? ஸோ பேப்பர் 2 பொறுத்த வரைக்கும் நமக்கு நம்மளுடைய மேஜர். ஸோ மேஜரில் டோட்டல் நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் வந்து எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 100 கொஷின்ஸ். ஒவ்வொரு கொஷின்ஸுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 2 மதிப்பெண்கள்.
ஸோ டோட்டல் மதிப்பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா 200 மதிப்பெண்கள். ஓகேங்களா? ஸோ ஓவரால் நம்ம எழுதக்கூடிய டெஸ்ட்டோட மதிப்பெண் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 300 மதிப்பெண். ஸோ இந்த 300 மதிப்பெண்ணில் எவ்வளவு மார்க் எடுத்தால் எலிஜிபிலிட்டி அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. அதை பற்றி யாருமே கன்ஃபியூஷன் ஆகாதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா கடந்த காலகட்டங்கள் நடந்த TNSET எக்ஸாமுக்கும் இப்போ நடக்கக்கூடிய TNSET exam பேட்டர்னுங்கிறது டோட்டலி டிஃப்ரெண்ட்டு. ஸோ அதனால் இப்போதைக்கு இந்த கட் ஆஃப் மார்க் எவ்வளோ வரும், எவ்வளோ எலிஜிபிலிட்டி மார்க் வரும் அப்படின்னு சொல்லி யாருமே அதை பற்றி திங்க் பண்ண வேண்டாம். ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு வந்து நல்லா அட்டன் பண்ணுங்கள், எக்ஸாம் வந்து நல்லா அட்டன் பண்ணுங்கள். உங்களுடைய ஃபோக்கஸ் வந்து மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அந்த தாட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமில் வந்து ப்ரெசென்ட் ஆகுங்க. ஓகேங்களா? எந்த ஒரு நெகட்டிவ் வேண்டாம், நம்மளால் முடியும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை நமக்கு வேணும். ஓகேங்களா? ஸோ அந்த நம்பிக்கை இருந்தால் போதுமானது. ஈஸியாக வந்து இந்த TNSET exam வந்து கிளியர் பண்ணலாம். ஸோ அந்த நம்பிக்கை எப்படி வந்து இருக்கக்கூடிய காலகட்டங்களை நம்ம கரெக்டாக பயன்படுத்தணுங்கிறது தான் மிக மிக முக்கியமானது. ஸோ பேப்பர் 1 பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிறையா வீடியோ வந்து நான் சொல்லியிருப்பேன். பழைய கொஷின்ஸ் பேப்பர் வந்து டவுன்லோட் பண்ணி அந்த கொஷின்ஸில் எப்படியெல்லாம் கேட்டிருக்கிறாங்க, கொஷின்ஸ் பேப்பரில் எந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்மளுடைய யூடியூப்பில் TNSET exam பிளேலிஸ்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் 1க்கு உண்டான கொஷின்ஸ் பேப்பர் எப்படி டவுன்லோட் பண்ணுறது, ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பேப்பர் அப்படின்னு சொல்லி வீடியோலாம் இருக்கும். சப்போஸ் அதை பார்க்காதீங்க, அதை போய் பாருங்கள். ஓகேங்களா? இப்போ பேப்பர் 2 பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லாவே தெரியும் உங்களுடைய மேஜர். இதில் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து PGTRB old syllabus வந்து படிச்சிருப்பீங்க, அல்லது TRB polytechnic syllabus வந்து படிச்சிருப்போம். ஓகேங்களா? எதுக்காக இந்த இடத்துல மென்ஷன் பண்ணுறேன் அப்படின்னா, இந்த ரெண்டு சிலபஸுமே நீங்கள் தெளிவாக படிச்சிருந்தீங்க அப்படின்னா ஒரு 60லேருந்து 70% சிலபஸ் வந்து நம்மளால் கவர் பண்ண முடியும். ஓகேங்களா? இப்போ கொடுக்கப்பட்ட சிலபஸுங்கிறது உங்களுக்கு UGC net syllabus. அதே மாதிரி சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் வரவங்களுக்கு CSR net syllabus. ஓகேங்களா? இது நல்லாவே உங்களுக்கு தெரியும். ஏன்னா இந்த 6ஆம் தேதியிலேருந்து 9ஆம் தேதி வரைக்கும் நமக்கு எக்ஸாம் இருக்கிறதுனால இந்த பிட்வீன் டைமில் வந்து நம்ம புதுசாக படிக்க வேண்டாம். இருக்கிற சிலபஸை வந்து தெளிவாக படிச்சிருக்கிறீங்களா அப்படின்னு பாருங்கள் ஒன்று. ரெண்டாவது, இந்த பேப்பர் 2 பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டாபிக் வைஸாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ரீவியஸ் இயர் சப்போஸ் நீங்கள் ஆர்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் வரீங்க அப்படின்னா UGC net questions paper வெப்சைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக இருக்கும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் கீயும் கொடுத்துருப்பாங்க. ஒன்றுமே கிடையாது. கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணி உங்களுடைய மேஜர் என்ன டைப் பண்ணி UGC நெட்டா இல்லை CSR நெட்டா டைப் பண்ணி ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பேப்பர் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணாவே நிறையா கொஷின்ஸ் பேப்பர் வரும். அதில் கொடுக்கப்பட்ட கொஷின்ஸ் பேப்பர் வந்து நீங்கள் வந்து ஒன் பை ஒன்னாக வந்து டாபிக் வைஸாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஏன்னா இந்த டைமுங்கிறது மிக மிக முக்கியமானது. நம்ம புதுசாக ஒரு டாபிக் படிக்கிறத விட அந்த கொஷின்ஸ் பேப்பரில் எந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்கிறாங்க, அந்த கொஷின்ஸ் வந்து நம்ம படிக்கக்கூடிய சிலபஸில் எந்த யூனிட்டில் எந்த கண்டென்ட்டில் வருது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ அந்த கொஷின்ஸ் வந்து ஸ்பெசிஃபிக்காக ஒரு A4 sheet எடுத்து எப்படி சொல்யூஷன் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறது தான் நம்ம மிக மிக முக்கியமானது. ஏன்னு கேட்டிங்கன்னா, படிச்சுக்கிட்டு இருந்தோம்னா கடைசி வரைக்கும் நம்ம படிச்சுக்கிட்டு தான் இருக்கணும். படிக்கணும், ப்ளஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். இந்த ப்ராக்டிஸுங்கிறது ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பேப்பர், நிறையா கொஷின்ஸ் பேப்பர் வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னா நமக்கு இந்த எக்ஸாமுங்கிறது ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதுக்காக தான் அந்த பேப்பர் 2 பொறுத்த வரைக்கும் நான் இந்த மாதிரி மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணுங்க, உங்களுக்கு பெட்டராக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய ஐடியா. உங்களுக்கு ஓகேனா இந்த மாதிரி மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா இந்த டைமுங்கிறது ஒரு மிக மிக குறைந்த காலங்கள் தான் இருக்குது. ஸோ இந்த குறைந்த காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா, குறைந்த நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம படிச்சுக்கிட்டே இருக்கிறத விட ஒரு கொஷின்ஸ் எடுத்து அந்த கொஷின்ஸில் எப்படி கொஷின்ஸ் கேட்டிருக்கிறாங்க, அந்த டாபிக் கண்டிப்பாக எங்கேயுமே போகாது. உங்களுடைய பிஜிடிஆர்பி சிலபஸில் வந்து இருக்கும், இல்லைன்னா பாலிடெக்னிக் சிலபஸில் வந்து இருக்கும். அதுக்கு உண்டான மெட்டீரியல் சோர்ஸ் வந்து இருந்துச்சுன்னா அந்த மெட்டீரியல் சோர்ஸ் கம்பேர் பண்ணி இந்த கொஷின்ஸ்க்கு ஆன்சர் இப்படி தான் வருது அப்படின்னு சொல்லி நீங்கள் இப்படி படித்தாவே உங்களுக்கு பேப்பர் 2ல் ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 60லேருந்து 70 கொஷின்ஸ், ஸோ 60லேருந்து 70 கொஷின்ஸ் கூட வேணாம், ஒரு 55லேருந்து ஒரு 65 கொஷின்ஸ் வந்து ஈஸியாக வந்து நம்மளால் கிளியர் பண்ண முடியும். ஏன்னா இந்த இடத்துல நம்ம ப்ராக்டிஸ் தான் பண்ணணும். Questions paper, previous year questions paper எடுத்து ஒன் பை ஒன்னாக டாபிக் வைஸாக எந்த மாதிரி கொஷின்ஸ் கேட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் ப்ராப்பராக வந்து ப்ராக்டிஸ் பண்ணி அந்த டாபிக் ரீட் அவுட் பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்து 55லேருந்து 65 மார்க், 65 கொஷின்ஸ் வந்து ஈஸியாக நம்மளால் அட்டன் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ பேப்பர் 2 பொறுத்த வரைக்கும் நமக்கு எந்த ஒரு ப்ராப்ளம் இருக்காது. நீங்கள் ஆல்ரெடி பிஜிடிஆர்பி சிலபஸ் வந்து படிச்சிருப்பீங்க. இதில் லேக் எங்கே ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ப்ராக்டிஸ் பண்ணாமல் போனீங்கன்னா லேக் ஆகும். அதுதான் வந்து இருக்கக்கூடிய உண்மையான கண்டென்ட். ஓகேங்களா? ஸோ தயவு செஞ்சு படித்த வரைக்கும் போதும், அப்படியே ஸ்டாப் பண்ணுங்கள். ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பேப்பர் வந்து கலெக்ட் பண்ணுங்கள். ஏன்னா கூகுள் குரோமில் நிறையா சிஎஸ்ஆர் கொஷின்ஸ் பேப்பர் இருக்குது, யூஜிசி நெட்டு கொஷின்ஸ் பேப்பர் இருக்குது. எந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்கிறாங்க அப்படின்னு பாருங்கள். அப்படி இல்லை சார் அது பார்க்க முடியல அப்படின்னாலும் PGTRB previous year questions paper வந்து பாருங்கள். Polytechnic previous year questions paper பாருங்கள். ஏன்னா அதிலே வந்து நிறையா கொஷின்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு டாபிக்ஸில் எப்படி கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி அதை அனலைஸ் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? பேப்பர் 2 பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பேசிக்காக ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். கொஷின்ஸ் பேப்பர் அனலைஸ் பண்ணும்போது அந்த டாபிக் ஓரியன்டாக இருக்கக்கூடிய கண்டென்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த இடத்துல வந்து படிக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ ப்ராக்டிஸும் பண்ணுவோம், ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம படிப்போம். ஸோ ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சைமல்டேனியஸ்லி வந்து நடக்கும். ஸோ ப்ராக்டிஸ் ஃபஸ்ட்டு பண்ணுங்கள். கொஷின்ஸ் பேப்பர் வந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு ஒவ்வொரு கொஷின்ஸும் எப்படி கேட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அது ஓரியன்டாக இருக்கக்கூடிய டாபிக்ஸ் வந்து நீங்கள் படித்தாவே மேக்ஸிமம் நம்மளால் பேப்பர் 2ல் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ பேப்பர் 1ல் எப்படி சார் ஸ்கோர் பண்ணுறது, எனக்கு வந்து இந்த பேப்பர் 1 பற்றி எதுவுமே தெரியல சார் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். நான் சொல்லக்கூடிய சில டாபிக்ஸ்னாச்சும் பார்த்துட்டு போங்க, கண்டிப்பாக அதுலேருந்து கொஷின்ஸ் வரும். ஓகேங்களா? இப்போ பேப்பர் 1 சிலபஸ்ங்கிறது உங்களுக்கு ஒன்றுமே கிடையாது. UGC NET இந்த TNSET exam எழுதக்கூடிய அத்தனை பேர்த்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா UGC NET paper 1 PDF அப்படின்னு சொல்லி கூகுள் குரோமில் டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சிலபஸ் இந்த மாதிரி PDF வந்துடும். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் நம்பர் 1ல் என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா டீச்சிங் ஆப்டிடியூட் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதெல்லாம் படிக்கணுமா சார் அப்படிங்கிறது வேணாம். ஏன்னா இருக்கக்கூடிய டைமுங்கிறது நமக்கு மிக மிக முக்கியமானது. ஸோ அந்த கடைசியாக கொடுத்துருக்குறாங்க இல்லையா, ஸ்வயம்னா என்ன, ஸ்வயம் பிரபானா என்ன, மோக்னா என்ன அப்படின்னு வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ இது எப்படி சார் நம்ம படிக்கிறது அப்படின்னு உங்களுக்கு டவுட் வரலாம். ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள், உங்களுக்கு நான் ஆன்லைன்லேயே காமிக்கிறேன். ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் குரோம் வந்து ஓப்பன் பண்ணுங்கள். ஒரே நிமிஷம், நெட்டு வந்து கனெக்ட் ஆகலை, ஒரு 2 மினிட்ஸ். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூகுள் குரோம் வந்து ஓப்பன் பண்ணுங்கள். ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மாக் UGC net அப்படின்னு டைப் பண்ணிக்கிங்க. ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா மேலேயே உங்களுக்கு வரும் டெஸ்ட் புக்குன்னு வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா நிறையா கொஷின்ஸ் வந்து ப்ரீவியஸில் எப்படி கேட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட்டு வந்து கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா and mock for competitive examination, அதாவது UGC NET examination தான். இதனுடைய டீட்டெயில்ஸ் என்னன்னு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஜஸ்ட் வந்து ரீட் அவுட் பண்ணுங்கள். அப்போ ஸ்வயம்னா என்ன, மோக்னா என்ன அப்படின்னு சொல்லி அதனுடைய ஃபுல் எக்ஸ்பிளனேஷன் வந்து நமக்கு தெரியணும். ஏன்னா ஸ்வயம்ல இருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோக் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. இதோடைய எக்ஸ்பிளனேஷன் என்ன அப்படின்னு சொல்லி ஒன் பை ஒன்னாக வந்து நீங்கள் வந்து பாருங்கள். ஓகேங்களா? அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா UGC NET questions அப்படின்னு டைப் பண்ணுங்கள். கொஷின்ஸ் அண்ட் ஆன்சர் இங்கே இப்படி வந்துருப்பாருங்க உங்களுக்கு டெஸ்ட் புக்கில். இப்போ புரியுதுங்களா உங்களுக்கு? ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கொஷின்ஸும் நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கணும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து UGC NET paper 1 questions paper download பண்ணாவே அதில் வந்து பார்த்தீங்கன்னா இதே கொஷின்ஸ் தான் வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ பேப்பர் 1 பொறுத்த வரைக்கும் இந்த யூனிட் நம்பர் 1ல் இந்த டாப்பிக்குங்கிறது மிக மிக முக்கியமானது. ஸ்வயம் அண்டு ஸ்வயம் பிரபா அண்டு மோக். ஓகேங்களா? இது வந்து மிக மிக முக்கியமானது. இது ஜஸ்ட்டு வந்து என்ன ஏதுன்னு பாருங்கள். இதனுடைய ஃபுல் ஃபார்ம் தெரிஞ்சிருக்கணும், மோக்கோடைய ஃபுல் ஃபார்ம் தெரிஞ்சிருக்கணும், அதனுடைய மீனிங் என்ன தெரிஞ்சுக்கணும், எந்த வருஷம் கொண்டு வந்தாங்க, அதனுடைய யூசஸ் வந்து என்ன அப்படின்னு தெரிஞ்சிருக்கணும். ஓகேங்களா?
Unit number 2. So unit number 2 பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா ரிசர்ச் ஆப்டிடியூட். ஸோ இருக்கக்கூடிய டைமில் இந்த யூனிட் நம்பர் 2 படிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இதை அப்படியே ஸ்கிப் பண்ணிடுங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூனிட் நம்பர் 3 காம்ப்ரிகேஷன்ஸ் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதோட மீனிங் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு பேராகிராஃப் வந்து கொடுத்துருவாங்க. பேராகிராஃப் கொடுத்துட்டு அதிலிருந்து ஒரு 5 கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. ஸோ பேராகிராஃப் வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து படித்து பார்க்கணும். அந்த பேராகிராஃப்லேயே உள்ளதான் வந்து பார்த்தீங்கன்னா கொஷின்ஸ் வந்து ஆன்சர் வந்து இருக்கும். ஓகேங்களா? கொஷின்ஸ்க்கு உண்டான ஆன்சர் வந்து இருக்கும். ஸோ அந்த பேராகிராஃப் வந்து தெளிவாக படித்து பார்த்துட்டு கீழே கொடுக்கப்பட்ட ஒரு 5 கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி கேட்டிருக்கிறாங்க, அதனுடைய ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி இந்த பேராகிராஃபை 1 or 2 times read out பண்ணி பார்த்தாவே நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இந்த டாப்பிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 5 கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. இது ஈஸியாக வாங்கக்கூடிய டாபிக்ஸ். ஓகேங்களா? ஸோ இது வந்து நம்ம ரிஸ்க் எடுக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஜஸ்ட் வந்து இந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து யூடியூப்லேயோ இல்லை கூகுள் குரோம்லேயோ டைப் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா unit number 5. So unit number 5 பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 5 கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. மேத்தமேட்டிக்கல் ரீசனிங் அண்ட் ஆப்டிடியூட். ஓகேங்களா? ஸோ இந்த மேத்தமேட்டிக்கல் ஆப்டிடியூட், இந்த fraction, time, distance, ratio, proportions and percentage, profit, loss, interest, அதாவது சிம்பிள் தனி வட்டி கூட்டு வட்டி அப்படின்னு சொல்லுவாங்க, டிஸ்கோ ஆவரேஜ். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் எங்கே சார் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய ஸ்கூல் புக்கு டிஎன் புக்கு 6வது மேக்ஸில் இருந்து 8வது மேக்ஸ் வரைக்குமே உங்களுக்கு பேசிக் வந்து கொடுத்துருப்பாங்க. 8வதுல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனி வட்டி கூட்டு வட்டி, 7வது மேக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைம் அண்ட் டிஸ்டன்ஸ் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி சில டாபிக்ஸ் வந்து இருக்கும். நீங்கள் டிஎன் ஸ்கூல் புக்கில் 6ஆம் வகுப்பு மேக்ஸ்லேருந்து 8ஆம் வகுப்பு மேக்ஸில் இந்த டாபிக் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய டாபிக்ஸ் வந்து கண்டிப்பாக பாருங்கள். கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு அந்தளவுக்கு டிஃபிகல்ட்டாக கேட்க மாட்டாங்க. பை லாங்குவேஜ் இங்கிலீஷ்லேயும் கொஷின்ஸ் வரும், தமிழ்லையும் கொஷின்ஸ் வரதுனால நம்ம ஈஸியாக வந்து புரிஞ்சிக்க முடியும். ஓகேங்களா? ஜஸ்ட்டு வந்து ஃபார்முலா இருந்துச்சுன்னா அந்த ஃபார்முலா வச்சு எப்படி போட முடியும் அப்படின்னு பாருங்கள். அப்படி இல்லைன்னா நிறையா யூடியூப்பில் வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இந்த தனி வட்டிக்கு எப்படி கண்டுபிடிக்கணும், கூட்டு வட்டிக்கு எப்படி ட்ரிக்ஸ் வச்சு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த டிஎன்பிஎஸ்சி ஓரியன்டாக வந்து படிக்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருப்பாங்க. இந்த மேத்தமெட்டிக்கல் ஆப்டிடியூடில் இருக்கக்கூடிய அத்தனை டாபிக்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டிஎன்பிஎஸ்சி மேக்ஸில் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த டிஎன்பிஎஸ்சி மேக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக கண்டுபிடிக்கக்கூடிய ஷார்ட்கட் வந்து நிறைய சொல்லியிருப்பாங்க. நீங்கள் அந்த மெத்தடும் வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ மேத்தமெட்டிக்கல் ரீசனிங் ஆப்டிடியூடில் 5 கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. கண்டிப்பாக இது வந்து நீங்கள் பார்த்துங்க. Number series, letter series, coding, ரிலேஷன்ஷிப்புங்கிறது மிக மிக முக்கியமானது. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி ஓரியன்டாக தான் இருக்கும். சப்போஸ் டைம் இருந்துச்சுன்னா ஒவ்வொரு டாபிக்ஸும் ஜஸ்ட் 1 hour வந்து பார்த்துட்டு நீங்கள் 1 hour major படிங்க, 1 hour இந்த பேப்பர் 1 கான்சன்ட்ரேஷன் கொடுத்து படிங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் நம்பர் 1ல் வந்து நான் என்னென்ன படிக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதேமாதிரி யூனிட் நம்பர் 3 வந்து கண்டிப்பாக ஈஸியாக வந்து நம்மளால் படிக்க முடியும். ஸோ யூனிட் நம்பர் 4 வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஏன்னா டைம் வந்து அந்தளவுக்கு இருக்காது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா லாஜிக்கல் அண்ட் ரீசனிங் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்தியன் லாஜிக் அப்படின்னு இருக்கு இல்லையா, இதை மட்டும் தெளிவாக பார்த்துக்குங்க. ஏன்னா கண்டிப்பாக இதில் கொஷின்ஸ் வரும். இந்தியன் லாஜிக் அப்படின்னா என்ன? அதாவது என்ன ஒன்றுமே கிடையாது, ஒரு 2 ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருவாங்க. 2 ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு இந்த 2 ஸ்டேட்மெண்ட்டுங்கிறது நமக்கு வந்து ட்ரூவா ஃபால்ஸாக வந்து எழுதும் இல்லையா, கூற்று சரி தவறா அப்படின்னு நம்ம தமிழில் வந்து நம்ம எழுதுவோம் இல்லையா, அதே மாதிரி தான் இந்த இந்தியன் லாஜிக்கில் வந்து சில நாலேஜ் ஓரியன்டாக சில சென்டென்ஸ் பேட்டர்ன் மாதிரி கொடுத்துட்டு அந்த பேட்டர்ன் வந்து எப்படி இருக்குது, சரியாக சொல்ல வராங்களா, கரெக்டாக இருக்கா ஸ்டேட்மெண்ட்டு அப்படின்னு தான் கொடுப்பாங்க. பட் வந்து இந்த கொஷின்ஸ் அட்டன் பண்ணணும் அப்படின்னா நமக்கு இந்தியன் லாஜிக்கில் இங்கே என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறது தெரியணும். ஸோ இதுக்கு உண்டான மீனிங்ஸ் வந்து தெரியணும். சப்போஸ் இது வந்து படிக்கிறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா இந்த லாஜிக்கல் ரீசனிங்கில் கூட நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. ஓகேங்களா? இது இந்தியன் லாஜிக். அதுக்கப்புறமா இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான டாபிக்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா டேட்டா இன்டர்பிரிட்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, யூனிட் நம்பர் 7. ஸோ இந்த டாபிக்ஸ் வந்து ஈஸியாக தான் இருக்கும். அதாவது ஒரு டேபிள் காலம் மாதிரி நமக்கு கொடுத்துருப்பாங்க. அது எப்படி வேணாலும் இருக்கலாம். ஓகேங்களா? டேபிள் மாதிரி இருக்கலாம், இல்லை சர்க்கிள் மாதிரி இருக்கலாம், ரவுண்ட் ஷேப்பில் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏபிசின்னு கொடுத்துட்டு இதில் ஒரு வேல்யூ கொடுத்துட்டு மற்ற வேல்யூ வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி அதில் கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸ் ஓரியன்டாக தான் வரும். ப்ராஃபிட்டு, லாஸு, ப்ராஃபிட்டோட பர்சன்டேஜ் எப்படி கண்டுபிடிக்கிறது, லாஸோட பர்சன்டேஜ் வந்து கண்டுபிடிக்கிறது எப்படி, அது வச்சு என்ன பண்ண முடியும்னு கேட்டிங்கன்னா ஒரு இயருக்கு இன்னொரு இயருக்கு வந்து எப்படி டிஃப்ரென்ஸ் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. ஸோ டேட்டா இன்டர்பிரிட்டேஷன் அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா UGC net paper 1 அப்படின்னு சொல்லி டைப் பண்ணி பார்த்தீங்கன்னா அதுக்கு உண்டான சில மாடல் கொஷின்ஸ் பேப்பர் வந்து கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் வந்து அந்த மாடல் கொஷின்ஸ் பேப்பர் எப்படி இருக்குது அப்படி பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய டாபிக்ஸ் வந்து மிக மிக முக்கியமானது. இது வந்து ஒரு 5 கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. இன்ஃபர்மேஷன் அண்டு கம்யூனிகேஷன் டெக்னாலஜி. ஓகேங்களா? இந்த டாபிக் வந்து முக்கியமான, அதாவது கம்ப்யூட்ரு நம்ம யூஸ் பண்ணுறோம் இல்லையா, கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்து கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் வந்து நம்ம படிப்போம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா டேர்ம் வைஸ் வந்து நம்ம படிப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா WWனா என்ன, இந்த மாதிரி கொடுத்துட்டு இதனுடைய ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னு கேட்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஏதோ ஒரு வார்த்தை HTTP அப்படின்னு கொடுத்துட்டு இதனுடைய ஃபுல் ஃபார்ம் வந்து கேட்பாங்க. ஸோ இந்த மாதிரி கேட்கக்கூடிய கொஷின்ஸ் வந்து கம்பல்சரி. இது வந்து நம்ம எப்படி செக் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கூகுள் குரோமில் இந்த ஜென்ரல் அப்ரிவேஷன் அண்ட் டெர்மினாலஜி அப்படின்னு சொல்லி இந்த டாபிக் வந்து டைப் பண்ணிங்கன்னா அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 சொல்லியிருப்பாங்க. அந்த 30 எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி அதை பார்த்துட்டு போனீங்கன்னாவே ஈஸியாக இதுலேருந்து கேட்கக்கூடிய அந்த ஒரு மார்க் வந்து நம்மளால் வாங்க முடியும். ஓகேங்களா? அதேமாதிரி பேசிக் இன்டர்நெட் அப்படிங்கிற வர முடியும். இந்த டாபிக்ஸ் இருக்குது இல்லையா? ஸோ இதில் வந்து ஒன்றுமே கேட்க மாட்டாங்க. அதாவது 1 GBனா இதுக்கு வந்து எத்தனை கிலோ ஜிபி வரும் அப்படின்னு நமக்கு தெரியணும். அதேமாதிரி 1 GBனா இதுக்கு எத்தனை பைட் வரும் அப்படின்னு நமக்கு தெரியணும். ஸோ இந்த மாதிரி பேசிக் இருக்குது. ஸோ இதுவும் வந்து நமக்கு ஈஸியான டாபிக்ஸ் தான். டைம் இருந்துச்சுன்னா இந்த டாபிக் வந்து பார்த்துட்டு போங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மிக மிக முக்கியமானது. ஸோ இந்த டாபிக் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சில இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து இருக்குது. ஓகேங்களா? டெவலப்மெண்ட் அண்டு என்விரான்மெண்ட் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ மில்லினம் டெவலப்மெண்ட்னா என்ன, சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ்னால் என்ன, இது மட்டும் பார்த்துக்குங்க. கண்டிப்பாக கொஷின்ஸ் வரும். அதாவது நிலையான வளர்ச்சி, நீடித்த வளர்ச்சி அப்படின்னு சொல்லி தமிழில் மீனிங் வரும். ஓகேங்களா? அப்போ நிலையான வளர்ச்சினா என்ன, யார் கொண்டு வந்தாங்க, எந்த வருஷம் தொடங்கப்பட்டுச்சு அப்படின்னு நமக்கு கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இது இந்த என்விரான்மெண்டல் ப்ரொடெக்ஷன் ஆக்ட். ஓகேங்களா? 1986. அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்கன்னா, இந்த ரியோ சமிட்னா என்ன, convention of bio diversity. ஓகேங்களா? ஸோ இதோட மீனிங் என்ன, கைட்டோ புரோட்டோகால் அப்படின்னா என்ன, பாரிஸ் அக்ரிமெண்ட்னா என்ன, ஸோ இன்டர்நேஷ்னல் சோலார் அலையன்ஸ்னா என்ன. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒவ்வொரு மாநாடும் எந்த வருஷம் தொடங்கப்பட்டது, எந்த வருஷம் தொடங்கப்பட்டது, அதே மாதிரி இந்த மாநாட்டினுடைய முக்கிய குறிக்கோள் வந்து என்ன, இது வந்து தெரிஞ்சுக்கணும். முக்கிய குறிக்கோள் வந்து என்னன்னு வந்து நமக்கு தெரிஞ்சுக்கணும். ஸோ இது வந்து முக்கியமானது. ஸோ இந்த பீப்புள் அண்டு டெவலப்மெண்ட் அண்ட் என்விரான்மெண்ட்டில் இந்த ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய டாபிக்ஸ் வந்து பாருங்கள். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய டாபிக்ஸ் வந்து பாருங்கள். ஸோ இதுலேருந்து கண்டிப்பாக உங்களுக்கு கொஷின்ஸ் வரும். ஓகேங்களா? அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஹையர் எஜுகேஷன் சிஸ்டம். ஸோ அந்த ஹையர் எஜுகேஷன் சிஸ்டத்தில் நிறையா கண்டென்ட் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுதந்திரத்துக்கு முன்னாடி இந்தியாவில் கல்வி வளர்ச்சி வந்து எப்படி இருந்துச்சு, சுதந்திரத்துக்கு பின்னாடி இந்தியாவில் கல்வி வளர்ச்சி வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி 2 வகையாக வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த ஹையர் எஜுகேஷன் சிஸ்டம் வந்து நம்ம பிரிக்கலாம். ஏன்னா 1947க்கு பின்னாடி எந்தெந்த கமிஷன் வந்து எந்தெந்த குறிக்கோளோட சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம கண்டிப்பாக அது தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி 1947க்கு முன்னாடி, சுதந்திரத்துக்கு முன்னாடி ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் கல்வி வளர்ச்சி வந்து எப்படி கொண்டு வந்தாங்க. ஏன்னா ஆங்கிலேயர் ஆட்சி காலத்திலே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து நிறையா சட்டத்திட்டங்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இதுக்கு ஆன்சர் தெரிஞ்சுங்க சொல்லலாம். 1835ங்கிறது மிக பிரபலமான ஒரு ஆக்ட். இந்த வருஷத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, ஆங்கில கல்வி முறையை வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ இது சொன்னவர் யார் அப்படின்னு தெரிஞ்சிங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஆன்சர் வந்து ரீப்ளே பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து ஹையர் எஜுகேஷன் சிஸ்டம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுதந்திரத்துக்கு முன்னாடி, சுதந்திரத்துக்கு முன்பு இந்தியாவில் எந்தெந்த யூனிவர்சிட்டி வந்து ஓப்பன் செய்யப்பட்டது அது வந்து தெரிஞ்சுக்கிங்க. இப்போ 1857 இதில் வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமானது. ஏன்னு கேட்டிங்கன்னா 3 யூனிவர்சிட்டி வந்து ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. கல்கத்தா யூனிவர்சிட்டி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்னை யூனிவர்சிட்டி, மும்பை யூனிவர்சிட்டின்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அதை வந்து செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 1947க்கு பின்னாடி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்தியன் எஜுகேஷன் சிஸ்டம் வந்து டோட்டலாக சேஞ்ச் ஆகிருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஜவஹர்லால் நேரு வந்து பார்த்தீங்கன்னா ஐஐடி வந்து ஓப்பன் பண்ணியிருப்பார். ஃபஸ்ட்டு ஐஐடி வந்து எங்கே ஓப்பன் செய்யப்பட்டது, ஃபஸ்ட்டு ஐஐடி வந்து எந்த ஆண்டு வந்து ஓப்பன் பண்ணாங்க, எந்த இடத்துல வந்து இருக்குது, அப்போ வந்து 1947க்கு பின்னாடி ஃபஸ்ட்டு டைம் வந்து இந்தியாவில் எத்தனை ஐஐடி வந்து ஓப்பன் பண்ணாங்க, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் யூனிவர்சிட்டி, இந்த ஓப்பன் யூனிவர்சிட்டி பற்றி கண்டிப்பாக நம்ம படிச்சுக்கணும். ஏன்னா ஓப்பன் யூனிவர்சிட்டி வந்து யார் சொல்லியிருப்பாங்கன்னா இந்திரா காந்தி டைமில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் யூனிவர்சிட்டி பற்றி ஒரு ஆர்டிக்கிள் மாதிரி சொல்லியிருப்பாங்க. அப்படி இல்லைன்னா ஓப்பன் யூனிவர்சிட்டி பொறுத்த வரைக்கும் இந்திரா காந்தி ஓப்பன் யூனிவர்சிட்டி அப்படின்னு சொல்லி நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ இது எந்த வருஷம் தொடங்கப்பட்டது, இந்த மாதிரி பேசிக் கண்டென்ட் வந்து நிறையா இருக்குது. ஓகேங்களா? ஸோ நன்றி, வணக்கம், மீண்டும் சந்திப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் எனக்கு தெரிஞ்ச சில பாயிண்ட்ஸ் மட்டும் தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஏன்னா டைம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. சில நிறையா பாயிண்ட்ஸ் வந்து இருந்தாலும் சில முக்கியமான கண்டென்ட்டை மட்டும் நீங்கள் படிச்சுட்டு போங்க. கண்டிப்பாக கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க அப்படிங்கிறது என்னுடைய ஐடியா. உங்களுக்கு இது பெட்டராக இருக்கும் அப்படிங்கிறது நம்புகிறேன். ஓகேங்களா? நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.